Patrikaidotcom நேயர்களுக்கு மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வாரணத்தானே அயனை விண்ணோரை மலர்கரத்து வாரணத்தானே மகுத்து வென்றோன் மைந்தனே துவஜ வாரணத்தானே துணை நைந்தானே வயல் அருணை வாரணத்தானே திரை கொண்ட யானையை வாழ்த்துவமே. பாலகணபதி, தருண கணபதி, பக்தி கணபதி, சக்தி கணபதி, வீர கணபதி, ஏகாட்சர கணபதி, துவிஜ கணபதி, திரையாட்சர கணபதி, ஏகதந்த கணபதி, துவிமுக கணபதி, மும்முக கணபதி, சித்தி கணபதி, சிங்க கணபதி, உத்திஷ்ட கணபதி, உத்தண்ட கணபதி, ஊர்த்வ கணபதி, ஹரித்ரா கணபதி, சிருஷ்டி கணபதி, ஜிப்ரப்பிரசாத கணபதி, க்ஷிப்ர கணபதி, ஹேரம்ப கணபதி, லக்ஷ்மி கணபதி, மகா கணபதி, நிருத்த கணபதி, ரண மோச்சன கணபதி, துண்டி கணபதி, துர்கா கணபதி, யோக கணபதி, ஸ்ரீ சங்கட ஹர கணபதி, வர கணபதி, விக்ன கணபதி, விஜய கணபதி. இவ்வளவு பெயர்களா என்று நாம் ஆச்சரியப்படுகிறோம். ஆம், 24 பெயர்கள் இருக்கின்றன அவருக்கு. சரி, அவருடைய ஜாதகத்தை நாம் பார்க்கலாமா? அவருக்கு என்னென்ன பெயர் வந்தது, அவர் எப்பொழுது பிறந்தார் என்பதை நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். இவருடைய திருநாமம் என்ன? இவர்தான் மூலவர், அதாவது முதல்வர், நிரந்தர முதல்வர் என்னும் பெயரில் இவரை பிள்ளையார் என்று அழைப்பார்கள். இவருடைய பிறந்த நாள் என்ன? ஆவணி மாதம் வளர்பிறை சதுர்த்தி தினம். பெற்றோர்கள் யார் என்று யாவருக்குமே தெரியும். உலகுக்கே தாய் தந்தையராகிய சிவபெருமானும் பார்வதியும் ஆவர். சகோதரர்கள் ஐயப்பனும் முருகனும் ஆவர். மனைவியர் உண்டா என்ற ஐயமே வேண்டாம். கிரியாசக்தியான சித்தி, இச்சாசக்தியான புத்தி, ஞான சக்தியான வல்லபை. வல்லபை கேள்வர் பின் ஆனாய் என்று கூட இருக்கிறது. இவர்களை தவிர மகாவிஷ்ணுவின் புதல்விகளான பிரமோதை, சுமனகை, சுந்தரி, மனோரமை, மங்கலை, கேசினி, காந்தை, சாருஹாசை, சுமத்ரையை, நந்திகேசனி, சாமதை என்று 12 பேர்கள் இருக்கிறார்கள். ஆச்சரியமாக இருக்கிறது அல்லவா? புதல்வர்கள் யார் யார்? க்ஷேமம், லாபம், அதாவது சித்ராங்கதன், புத்ராங்கதன் என்று 2 புதல்வர்கள் இருக்கிறார்கள். மாமா யாவருக்குமே தெரியும், மகாவிஷ்ணு நாராயணன் என்று கூறுவோமே, அந்த மகாவிஷ்ணு தான் மாமா. இவர் எங்கே இருக்கிறார்? கருப்பம் ஜாற்றினால் சூழப்பட்ட ஆனந்த புவனம் என்று ஒரு இடம் இருக்கிறது. அந்த கைலாயத்தில் ஒரு பகுதியாக இருக்கிறது. அப்படி இருந்தாலும் இவர் இருப்பது நமக்கு நன்றாக தெரியும். குளத்தங்கரை, முச்சந்தி, மரத்தடி என்று நாம் பார்த்திருக்கிறோம். இவர் வாகனம் என்ன? போதக மாமுக முஷிகாருட மதத்தாரே கடவுளுக்கு கிரதயுகத்தில் எதுவா என்ன இருந்தது? சிங்கம் இருந்தது. துவாபர யுகத்தில் மூஞ்சூறு இருந்தது. திரேதா யுகத்தில் மயில் என பல வாகனங்களை அவர் கொண்டிருந்தார். இவருக்கு பிடித்த கனி யாவருக்கும் தெரியுமல்லவா? மாம்பழம். பல வகை பலகாரங்கள் பிடித்திருந்தாலும் கொழுக்கட்டை இவருக்கு மிகவும் உகந்ததாக இருக்கிறது. ஒடித்தது தந்தம். எதற்காக? மகாபாரதம் எழுதுவதற்காக. முத்தமிழ் அடைவினை முற்படுகிறதினில் முற்பட எழுதிய முதல்வோனே என்ற பாடலை நீங்கள் எல்லாரும் கேட்டிருப்பீர்கள். கொடுத்தது என்ன? அவர் கொடுத்தது காவிரி. காவிரி யாரு கொடுத்தது? அதையே நாம் பார்க்க போகிறோம். அருளியது பல அடியவர்களுக்கு அவர் அருளினாலும் அதில் ஔவையாரும் அகஸ்தியரும் மேன்மையாக திகழ்கிறார்கள். ஆணவம், கன்மம், மாயை நிறைந்த அசுரர்களை அழித்து உலகிற்கு இவர் நன்மை செய்தார் என்று யாவரும் அறிந்ததுதான். இவரை பற்றிய முக்கிய செய்திகள் பல இருந்தாலும் திருப்புகழ் வழியே நாம் பலவற்றை அறிந்து கொள்ளலாம். விநாயகரே பல பேருக்கு குருவாக இருக்கிறார். ஆனால் விநாயகருக்கு குரு யார் என்று அறிந்தால் நீங்கள் யாவரும் வியப்படைவீர்கள். விநாயகனின் குரு யார் தெரியுமா? சூரியன் தான். சூரியன் என்ன செய்வார்? சூரியன் தினமும் ஸ்ரீமன் நாராயணனை வழிபடுவார். அந்த வழிபடும் நேரம் இவர் என்ன செய்வார்? அவரை வலம் வந்து பாடம் கேட்டு சாஸ்திரங்களை எல்லாம் பயின்று கொண்டு விடுவார். அவர் அறிந்தும் அறியாமலும் இந்த விநாயகர் அவரை வலம் வந்து, சூரியனை வலம் வந்து அந்த பாடங்களை இவரும் கேட்டு விடுவாராம். ஒரு சமயம் கௌண்டில்ய முனிவர் தன் ஆசிரியை மனைவியே மனைவியாக அவர் வைத்து கொண்டார். அதாவது திருமணம் செய்து கொண்டார். அவருடன் வாழ்ந்து வந்து கொண்டிருந்த காலத்தில் செல்வம் இல்லாத நிலையில் பிள்ளையாரிடம் பக்தி பூண்டு அருகம்புல்லால் அர்ச்சனை செய்து கொண்டிருந்தார். அருகம்புல் இவருக்கு நிறைய செல்வம் கிடைக்கும். எங்கேயாவது போனால் எல்லோரும் செல்வம் கொடுப்பார்கள். ஆனால் அவர் அப்படி செய்யாது அருகம்புல்லை வைத்து கொண்டு இவர் பூஜை செய்து வந்தார். அது அவர் மனைவிக்கு தகாத செயலாக இருந்தது. தகாத செயல் என்றால் என்ன? நிறைய பணம் செல்வம் வேண்டும். அவர்கள் வறுமையில் வாழ்ந்ததனால் இந்த அருகம்புல்லை வைத்துக்கொண்டு இவர் பூஜை செய்கிறாரே என்ற ஒரு தாங்கல் இருந்தது. அந்த உளைச்சல் அவர் மனைவிக்கு இருந்தது. இதை அறிந்த முனிவர் அவளுக்கு பாடம் கற்பிக்க வேண்டும் என்று கூறி என்ன செய்தார்? அந்த விநாயகருக்கு அருகம்புல்லால் பூஜை செய்தார் அல்லவா? அந்த அருகம்புல்லை எடுத்து அவளிடம் கொடுத்து, இதை நீ இந்திரனிடம் கொடு, இதற்கு தகுந்த செல்வத்தை நீ வாங்கி கொடு, உனக்கு செல்வம் தானே வேண்டும், இதற்கு சமமான செல்வத்தை நீ வாங்கி வாய் என்று கூறினார். அதன்படியே அவர் மனைவி அங்கு போய் இந்திரனிடம் போய் இதற்கு தகுந்த செல்வம் எனக்கு வேண்டும் என்று கூறினார். உடனே அவர் அந்த துலாபாரம் இருக்கும் அல்லவா, அதை எடுத்துக்கொண்டு வந்து ஒரு தட்டில் அருகம்புல்லை வைத்தார். ஒரு பக்கம் அருகம்புல்லை வைத்தார், மறுபக்கம் செல்வத்தை வைத்து கொண்டே வந்தார். ஆனால் அது கீழிறங்காமையே இருந்தது, மேலேயே நின்றது. சரி என்று என்ன செய்தார்? தானே போய் உட்கார்ந்து கொண்டார். யார்? அந்த இந்திரனே. அதை இன்னொரு தட்டில் அவர் உட்கார்ந்து கொண்டு அதற்கு பிறகுதான் அந்த அருகம்புல் சமமாக ஆயிற்று. அதிலிருந்து அந்த மனைவிக்கு அருகம்புல்லின் உயர்வு தெரிந்தது. இந்த அருகம்புல் மிகவும் உயர்ந்ததாக மதிப்பிடுகிறோம். தேவலோகத்து கன்னிகை நடமாடுவதை கண்டுகளித்த இந்த யம தர்மராஜன் என்ன செய்தான்? தன் மனைவியை காண சென்றான். அப்பொழுது அவன் கண்டு களித்து விட்டான். தன் மனைவியை காண செல்லும் பொழுது அவனுக்கு ஒரே வெப்பமாக இருந்தது, சூடாக இருந்தது. அந்த சூடெல்லாம் தனித்து வந்து யம தர்மராஜன் அப்படி இருந்தான். அந்த சூடெல்லாம் சேர்ந்து ஒரு அசுரனாக ஆகிவிட்டது. அது மாறி அக்னியை விடவும் வெப்பத்தை வெளிப்படுத்தியது. அதற்கு அனலாசுரன் என்று பெயர். இந்த அனலாசுரன் என்ன செய்தான்? அவன் பல தவங்கள் எல்லாம் செய்து அவன் என்ன செய்தான்? தேவர்கள் யாவரும், தேவர்கள், மனிதர்கள், யார் யார் முனிவர்கள், சிரேஷ்டர்கள், இவர்களை அணுகி அவர் வெப்பத்தால் சுட்டெரித்தான். அதனால் தேவர்களுக்கு தாங்க முடியவில்லை. போய் இந்திரன் சிவபெருமானிடம் வேண்டினர். சிவபெருமான் என்ன செய்தார்? கணபதியை கூப்பிட்டு இவனை எப்படியாவது நீதான் அழிக்க வேண்டும் என்று கூறினார். அவர் ஆணையிட்டால் உடனே மைந்தர்கள் செய்து விடுவார்கள். உடனே என்ன செய்தார்? கணபதி அங்கு சென்றார். அங்கு சென்று என்ன செய்வது என்று தெரியவில்லை. அவனுடன் போராடினார். போராடினாலும் பிரயோஜனம் இல்லாமல் போய்விட்டது. சரி, என்ன செய்யலாம் என்று அவர் நினைத்தார். அப்பொழுது அவளுக்கு ஒரு யுக்தி தோன்றியது. அவனை விழுங்கி விடலாமே என்று அவர் நினைத்தார். உடனே என்ன செய்தார்? அவனை, அந்த அனலாசுரனை விழுங்கி விட்டார். அவனோ வெப்பமாக இருக்கிறானே. உடனே இவர் வயிறெல்லாம் எரிந்ததாம். எப்பொழுதுமே சூடாக இருந்தால் யாராலையுமே அதை கட்டுப்படுத்த முடியாது அல்லவா? அப்படித்தான் இவர் அந்த எரிச்சலால் இவர் குதி குதி என்று குதித்தாராம். யாராலும் அடக்க முடியவில்லையாம். திருமால் வந்தாராம், சித்தி புத்தி வந்தார்களாம். அந்த சந்திரனே அமிர்தத்தை அவர் மேல் வீசியதாம். இருந்தாலும் அவரை கட்டுப்படுத்த முடியவில்லை. அவர் அப்படி குதித்தாராம். அப்பொழுது ஒரு முனிவர் என்ன செய்தார்? அருகில் அருகம்புல் இருந்ததாம். அருகம்புல்லை எடுத்து அவர் தலையில் வைத்தாராம். உடனே அடங்கிவிட்டதாம். அந்த அதற்கு இடையில் என்ன ஆயிற்று, அனலாசுரனை இவர் விழுங்கினார் அல்லவா, அவன் ஜீரணமாகிவிட்டான், அவன் அங்கேயே இறந்து விட்டான். ஜீரணம் என்றால் என்ன? அது அழிந்து விட்டது. அனலாசுரன் அழிந்து விட்டான். இவர் அந்த அருகம்புல்லினால் சாந்தமடைந்தார் என்று நாம் அறிவோம். அதனால்தான் அருகம்புல்லை இறைவனுக்கு, கணபதிக்கு நாம் சார்த்தி நம்மளுடைய வினைகளெல்லாம் தீர்க்கிறோம். சங்கடஹர சதுர்த்தி. சங்கடஹர சதுர்த்தியை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். இவருடைய விகட அந்த உருவம் இருக்கிறதே, அதை பார்த்தாலே எல்லோருக்கும் சிரிப்பு வரும். ஏனென்றால் மனித உருவம் இருந்து தலை மட்டும் யானையின் தலையாக இருக்கிறது. அது மட்டும் அல்ல, இவர் நடனமும் ஆடுவாராம். அதனால் எல்லோரும் கேலி செய்வார்கள். அப்பொழுது சந்திரன் அந்த பக்கம் வந்த பொழுது சந்திரனும் கேலி செய்தானாம். உடனே இவருக்கு கோபம் வந்துவிட்டது. நீ தேய்ந்த நிலையிலேயே இருக்க வேண்டும் என்று கூறினார். பிறகு அந்த சந்திரன் தன்னுடைய தவறை உணர்ந்து இவருக்கு மன்னிப்பு கேட்டவுடன், சரி, இந்த சதுர்த்தி வரும் அல்லவா, அதாவது கிருஷ்ணபக்ஷம் சுக்லபக்ஷம் என்று இருக்கிறதே, அந்த சுக்லபக்ஷ சதுர்த்தியில் தேய்பிரே உன்னை பார்ப்பவர்களுக்கெல்லாம் பாவம் வந்து சேரட்டும் என்று சொன்னார். அப்பொழுதுதான் சதுர்த்தி விரதம் இருந்து நன்மை பெறலாம். அது என்ன சதுர்த்தி? சங்கட ஹர. சங்கடம் என்றால் என்ன? கவலைகள், வருத்தங்கள், கஷ்டங்கள். அது ஹர என்றால் போகும். சங்கட ஹர சதுர்த்தி. சங்கடஹர சதுர்த்தியில் என்னை பூஜிப்பவர்களுக்கு நல்லது எல்லாம், நன்மைகள் எல்லாம் நடக்கும் என்று அவர் கூறினார். இப்படியாக வந்ததுதான் அந்த சங்கடஹர சதுர்த்தி. கிருத்தவீரியன் என்ற ஒரு அரசன் இருந்தான். அவனுக்கு பிள்ளை இல்லாமல் அவன் வருத்தம் கொண்டான். இருந்தாலும் அவன் பல பூஜைகள் செய்து எப்படியாவது குழந்தை வேண்டும் என்று நினைத்தான். அப்பொழுது அவன் கனவில் அவன் தந்தை ஒரு சுவடியை கொடுத்து அதில் பலதரப்பட்ட எழுத்துக்கள் எல்லாம் இருந்தது. அவனுக்கு புரியவில்லை. அதை விநாயகரை பூஜித்து நிஜமாகவே அவன் கையில் ஒரு ஓலையை கண்டான். அதாவது அவன் நினைத்தான் கனவில் தன் தந்தை ஒரு ஓலையை கொடுத்து விட்டார் என்று. ஆனால் காலையில் எழுந்தவுடன் அவன் கண்டான் அது நிஜமான சுவடி என்று. அதனால் அந்த சுவடியை பண்டிதர்களிடம் கொடுத்து இதில் என்ன எழுதியிருக்கிறது என்று கண்டான். அப்பொழுது அதில் அங்காரக சதுர்த்தி விரதம் என்று எழுதியிருந்ததாம். அதாவது சதுர்த்தி விரதம் இருக்கிறதே, அந்த சதுர்த்தி விரதம் செவ்வாய்க்கிழமைகளில் வந்தால் அதை செய்ய வேண்டும் என்று. இப்படி அவன் பல நாட்கள் செய்து அவனுக்கு குழந்தை பிறந்து விட்டது. ஆனால் அந்த குழந்தை எப்படி இருந்தது என்றால் கையும் இல்லை, காலும் இல்லை, அப்படி ஒரு குழந்தை பிறந்தது. அதனால் இவர்கள் வருத்தப்பட்டார்கள். இருந்தாலும் மூல மந்திரம், இந்த பிள்ளையாரின் மூல மந்திரத்தை 12 வருடங்கள் அவன் தொடர்ந்து சொன்னதினால் அந்த பிள்ளையார் மிகவும் மகிழ்ந்து எதிரே தோன்றி, அசரீரி வாக்காவும் இருக்கலாம் அல்லது எதிரேவும் தோன்றி இருக்கலாம். தோன்றி, நீ கவலைப்படாதே கார்த்த வீரியா, குறையுடன் பிறந்த நீ எம்மை பூஜித்ததினால் உனக்கு 1000 கை கால்கள் உனக்கு தருவேன். உன்னுடைய அந்த வீரம் இருக்கிறதே அதை கண்டு நான் மகிழ்ந்தேன். அதனால் இனி நீ கார்த்த வீரியா அர்ஜுனன், அதாவது அர்ஜுனன் போன்ற வீரத்தை உன்னிடம் கண்டேன், அதனால் உனக்கு கார்த்த வீரியா அர்ஜுனன் என்ற பெயர் கொடுக்கிறேன் என்று அதிலிருந்து அவன் கார்த்த வீரியார்ஜுனன் என்று ஆனான். அந்த கார்த்த வீரியார்ஜுனன் பிற்காலத்தில் ஒரு பவளச்சிலை அமைத்து, பிள்ளையாரின் பவளச்சிலையை அமைத்து கோவிலுக்கு கொடுத்தான் என்று நமக்கு தெரிகிறது. பிள்ளையார் எறும்பு பிறந்த கதையை பார்க்கலாம். உலகத்தில் பிறந்த யாவருக்குமே 33 கோடி தேவர்கள் இருக்கிறார்கள், முனிவர் இருக்கிறார்கள், மனிதர்கள் இருக்கிறார்கள். எல்லோருக்கும் படி அளப்பவன் சிவபெருமான். அப்படி படி அளப்பவன், அதாவது உணவு கொடுப்பவன் என்று வைத்துக் கொள்ளுங்கள். சரியாக கொடுக்கிறானா என்று அம்பிகைக்கு சந்தேகம். அதனால் சரியாக கொடுக்கிறானா என்று தெரியவில்லையே என்று ஒரு பாத்திரத்தில், மூடி போட்ட பாத்திரத்தில் எறும்புகளை வைத்து, கருப்பு எறும்புகளை வைத்து மூடி வைத்து அப்படியே வைத்து விட்டார். உடனே மறுநாள் சிவபெருமானை கேட்டாளாம், நீங்கள் யாவருக்கும் உணவு கொடுத்து விட்டீர்களோ என்று. ஏன் உனக்கு சந்தேகம்? நீ மூடி வைத்திருக்கிறாயே, அந்த பாத்திரத்தில் போய் பார், உணவு இருக்கிறதா இல்லையா என்று. அவளுக்கு ஒரே திகைப்பாக இருந்ததாம். அதை எடுத்து பார்த்தாள். அப்பொழுது அதில் அந்த பிள்ளையார் எறும்பு இருக்கிறதே, பிள்ளையார் எறும்பு அப்பொழுது வரவில்லை, அதற்கு வெறும் எறும்பு தான் பெயர். அந்த எறும்புடன் உணவும் இருந்துதாம். சரி என்று அவள் மூடி வைத்து தன் பிள்ளை என்ன செய்கிறான் என்று, ஏனென்றால் அவன் எப்பொழுது பார்த்தாலும் சாப்பிட்டு கொண்டே இருப்பார். பிள்ளையாரை பற்றி தான் கூறுகிறோம். அப்பொழுது எலும்பும் தோலுமாக இருந்ததை பார்த்து அவளுக்கு ஆச்சரியமாக இருந்தது, என்ன ஆயிற்று என்று. ஓ, எனக்கு சாப்பாடே கிடைக்கவில்லை, இறைவன் சொல்லிவிட்டார், தந்தை சொல்லிவிட்டார், உன்னுடைய சாப்பாட்டை அந்த எறும்புகளுக்கு கொடு என்று. அதனால் எறும்புகளுக்கு அப்படியே கொடுத்து விட்டேன், எனக்கு பசிக்கிறது அம்மா என்று கூறினார். பிறகு தந்தை வந்து, சிவபெருமான் வந்து, நீ என்னை சந்தேகப்பட்டாய் அல்லவா, நான் அப்படி செய்பவன் அல்ல, எல்லோருக்கும் நான் அந்த உணவை தருவேன் என்று கூறி, பிறகு அந்த மிச்சம் இருப்பதை நீ சாப்பிட வேண்டும், எறும்புகள் சாப்பிட்ட பிறகு மிச்சம் இருக்குமே அதை நீ சாப்பிட வேண்டும் என்று சிவபெருமான் சொல்லி அந்த உணவை பிள்ளையார் சாப்பிட்டாராம். பிறகு அவருக்கு வயிறு பெருத்து முன் போலவே ஆகிவிட்டார் என்ற கதை. அதற்கு பிறகுதான் அந்த சாதாரண எறும்புகள் எல்லாம் பிள்ளையார் எறும்பு என்று ஆயிற்று. இப்படியாக கணபதி எவ்வளவோ செய்திருக்கிறார். முருகனுக்கும் நிறைய உதவி செய்திருக்கிறார். முருகன் இச்சை கொண்டான் அந்த வள்ளி மீது. அந்த வள்ளியை திருமணம் செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டான். அதையும் அந்த பிள்ளையார் தான் நிறைவேற்றி வைத்தார். ஏனென்றால் அவளுக்கு யானை என்றால் பயம். அதனால் காட்டிற்குள் யானையாக வந்து முருகனை கட்டிக்கொள்ளச் செய்து அங்கேயே காந்தர்வ மணம் செய்வித்தார் என்றால் அவருடைய கருணையை என்னென்பது ஒன்றா இரண்டா எவ்வளவோ செய்திருக்கிறார். அனலாசுரனை அழித்திருக்கிறார் அல்லவா? இப்படி பல திருவிளையாடல்களை செய்திருக்கிறார். அதனால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அவரை பூஜை செய்ய வேண்டும். அவருக்கு நிறைய இலைகள் வைத்து பூஜை செய்தால் அவர் மிகவும் விரும்புவார். நாம் மோதகம் செய்கிறோமே, மோதகம் செய்வதில் என்ன உள்ள அர்த்தம் இருக்கிறது என்றால், மோதகத்தின் மேல் மாவு இருக்கிறதே அதுதான் அண்டம். அந்த அண்டம் என்றால் என்ன? அது பூரணம் உள்ளே இருக்கிறது. அண்டம் என்றால் உங்களுக்கெல்லாம் தெரியும், அது அண்டம். உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த வெல்லம் இனிமையாக இருக்கிறதே, சுவை நிறைந்ததாக இருக்கிறதே, அதுதான் பூரணம். அந்த பூரணம்தான் பிரம்மம். நமக்குள் இருக்கும் குணங்களை மாயை மறைக்கிறது. குணங்கள் உள்ளே இருக்கிறது, அது மாயை மறைக்கிறது. அந்த மாயையை உடைத்தால் உள்ளே உள்ள பூரணம் கிடைக்கும் என்பதே இதன் தத்துவம். விநாயகருக்கு பல இலைகளை நாம், அதாவது பத்திரம் என்று கூறுவோம், அந்த பத்திரத்தை வைத்து நாம் பூஜை செய்யலாம். முல்லை பத்திரம், கரிசலாங்கண்ணி, வில்வம், ஓமத்தை இலை, இலந்தை இலை, வெள்ளெருக்கு, வன்னி இலை, நாயுருவி பத்திரம், கண்டங்கத்திரி இலை, அரளி இலை, எருக்கு இலை, மாதுளை இலை, தேவதாரு இலை, மருவு, அரசி இலை, ஜாதி மல்லிகை, தாழை, அகத்திக்கீரை முதலியன. கொய்யா இலையும் நாம் அவருக்கு சமர்ப்பிக்கலாம். இப்படியாக பூ இல்லையே என்று கவலைப்படாதீர்கள். இந்த விநாயகர் சதுர்த்தியின் போது நாம் பல பண்டங்களை, ஏனென்றால் உணவு பிரியர், அவர் கவளம் கவளமாக உண்ணுபவர். அதனால் இட்லி, கொழுக்கட்டை, அப்பம் என்று பல பலபடியாக நாம் அவருக்கு நைவேத்தியம் செய்து தலையில் முதலில் குட்டி கொண்டு தோப்புக்கரணம் போட்டு அவரை வலம் வந்து பூஜை செய்தால் நாம் வாழ்க்கையில் நலம் எல்லாம் பெறலாம். நன்றி, வணக்கம்.